Hi friends, இன்றைக்கி நம்ம Maggiயை வச்சு ஒரு சூப்பரான வெஜ் Maggi எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம பிளெயினாக நூடுல்ஸ் பண்ணி கொடுக்குறத விட இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து பண்ணி கொடுத்தோம்னா நம்ம குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை தக்காளியை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வர அளவுக்கு இதை வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகாவை இது போல் நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு சாஃப்டாகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ இது கூடவே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இது வந்து 3 பீன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடயே நான் பட்டாணி சேர்த்துருக்கேன். பட்டாணியை நீங்கள் பச்சையாகவே சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வந்து காஞ்ச பட்டாணி இருந்துச்சுன்னா அதை ஒரு 2 விசில் விட்டு தண்ணியை நல்லா இருத்திட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. பட்டாணி சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். நீங்கள் இது கூட என்ன காய்கறி வேணாலும் சேர்க்கலாம். அதாவது பீன்ஸு, பட்டாணி, கேப்சிகம் இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட், பீன்ஸ், பட்டாணி இந்த 3 மட்டும்தான் சேர்த்துருக்கேன். காய்கறிலாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் டேஸ்ட் மேக்கர் ஒரு 2 பேக்கெட் Maggiயோடையே கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் 2 பேக்கெட் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி 2 Maggiயை வச்சு பண்ண போகிறேன். அதனால 2 டேஸ்ட் மேக்கர் சேர்த்துருக்கேன். இந்த டேஸ்ட் மேக்கரோட நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன், ஒரு அரை டீஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வதக்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 Maggiயை வச்சு பண்ண போகிறேன்னு சொன்னேன்ல, அதனால 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 2 Maggiக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அப்படி Maggi உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணும்னா நீங்கள் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், Maggi நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ Maggiயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க, தேவைன்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பு சேர்க்கலை, ஏன்னா அந்த பேக்கெட்லேயே தேவையான அளவுக்கு உப்பு கொடுத்துருப்பாங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, நான் அதனால் சேர்த்துக்கலை. எப்போதுமே Maggiயை வந்து நீள் வாக்கில் இந்த மாதிரி ரெண்டாக மட்டும் உடச்சிட்டு சேருங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது உதிரி உதிரியாக இல்லாமல் நல்லா நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற மாதிரி அதே ரேஷியோவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்டியாக உதிரி உதிரியாக செம்ம பர்ஃபெக்டாக இருக்கும், குழஞ்சி போகாமையும் இருக்கும். இப்போது ஒரு நிமிஷம் போல் ஆயிருக்கு. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி லேசாக இதை வந்து திருப்பி விட்டுக்கோங்க. சில பேர் வந்து Maggiயை வேறு பாத்திரத்தில் வேக வச்சு திரும்ப இந்த மாதிரி வந்து எடுத்து சமைக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது வேலையும் அதிகமாகும், பாத்திரமும் அதிகமாகும். நம்ம இந்த மாதிரி ஒன் பாட் மீல் மாதிரி செய்யும்போது வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும்.
2 நிமிஷத்துக்கு மட்டும் மேகியை மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் மூடி போட்டு வேக வச்சதை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் வந்து மறக்காமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. Maggi ரொம்பவே சூப்பராக தயாராகிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கும்போது இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை லேசாக மிக்ஸ் பண்ணி விடும்போது அதோட வெது வெதுப்பான சூட்டில் அந்த தண்ணியெலாம் வந்து நல்லா வற்றி கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பரான Maggi தயாராகிருச்சு. நீங்களே பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக இருக்குது, கொஞ்சம் கூட குழையல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.